Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் தமிழ் புத்தாண்டுக்கு வேப்பம்பு பச்சடி எப்படி செய்கிறீர்கள் என்று பெரியவா கேட்டு விளக்கம் கொடுத்ததை தெரிந்து கொள்ளலாம். இந்த மூன்று சாமான்கள் மட்டும் போதாது, தேன் நெய் சேர்க்கணும். பக்குவமாக செய்தால் பச்சடி சுவையாக இருக்கும் என்று பெரியவா சொன்ன டிப்ஸையும் தெரிந்து கொள்ளலாம். தமிழ் வருஷ பிறப்பு புண்ணிய தினத்தில் பெரியவாளை தரிசனம் செய்யும் பாக்கியம் கிடைத்ததாக ராதா ராமமூர்த்தி சொன்னதையும் அன்று நடந்த நிகழ்வையும் தெரிந்து கொள்ளலாம். தமிழ் வருஷ பிறப்பு புண்ணிய தினத்தில் பெரியவாளை தரிசனம் செய்யும் பாக்கியம் கிடைத்தது. புதுக்கோட்டையிலிருந்து சென்றிருந்த நாங்கள் வேப்பம்பூ, புளி, வெல்லம் ஆகியவற்றை சமர்ப்பித்தோம். வேப்பம்பூ பச்சடி எப்படி செய்கிறீர்கள் என்று பெரியவா கேட்டார். நாங்கள் அச்சட்டு பிச்சட்டென்று என்னென்னவோ சொன்னோம். பெரியவாள் சொன்னார்கள், இந்த மூன்று சாமான் மட்டும் போதாது, தேன் நெய் சேர்க்கணும். பக்குவமாக செய்தால் பச்சடி சுவையாக இருக்கும். இப்படி செய்யப்பட்ட பச்சடியை மற்றவர்களுக்கு கொடுக்கணும். அவர்கள் வசியமாகி விடுவார்கள். முதல்ல அம்பாளுக்கு நைவேத்தியம், அம்பாள் வசியமாகி விடுவாள். அடுத்து அகத்துக்காரருக்கு. பின்னர் மனைவி என்ன சொன்னாலும் சரி சரி என்று அவர் தலையாட்டுவார். அப்புறம் வீட்டில் வேலை செய்கிறவர்களுக்கு கொடுக்கணும். அவர்களும் முணுமுணுக்காமல் வேலை செய்வார்கள். பிறகு உக்கிரானத்தில் சொல்லி வேப்பம்பூ பச்சடி செய்து கொண்டு வர செய்து எங்களுக்கெல்லாம் கொடுத்தார்கள். இது எதற்கு தெரியுமா என்று பெரியவா கேட்டார். ஒருத்தி சொன்னால், நாங்கள் எல்லாரும் பெரியவா ஆக்ஞைப்படி நடக்கணும் என்பதற்காக என்று. பெரியவா, அது சரி, இது திரிபுர சுந்தரி பிரசாதம், நீங்க எல்லாரும் அம்பாளின் பக்தைகளா எப்போதும் இருக்கணும் என்று பெரியவா சொன்னார். எங்கள் கையில் இருந்தது ஒரு ஸ்பூன் வேப்பம்பூ பச்சடியாக படவில்லை, அது அமுதக்கடலாகவே தோன்றியது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல மகா பெரியவா நமக்கு அருளியதையும் மகா பெரியவா மகிமைகளையும் நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவா சரணம்.